வணக்கம். என் பெயர் M. Murshida, second B C A. Salem அரசு மருத்துவமனையில் டிவி, ஏசி, தனி கழிப்பறையுடன் கட்டண அறை வசதி. சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை, குழந்தை மருத்துவம், மகப்பேறு மற்றும் மகளிர் நலன், கண் மருத்துவம், பல், எலும்பியல், மயக்க மருந்தியல், மனநல மருத்துவம், கதிரியக்கம், அவசர சிகிச்சை பிரிவு, நீரிழிவு சிகிச்சை, குழந்தை அறுவை சிகிச்சை, பொது மருத்துவம், இருதயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அதிநவீன வசதியுடன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை ஆக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் சேலம் மண்டலத்திற்கு உட்பட்ட தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மாவட்டங்கள் மட்டுமின்றி ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களிலும் நம்பிக்கைக்குரிய மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. விபத்து, தற்கொலை முயற்சி, எலும்பு முறிவு, பாம்பு கடி உள்ளிட்டவைகளுக்காக அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்து மேல் சிகிச்சைக்காக அதிகளவில் வருகின்றனர். அந்த வகையில் தினசரி புறநோயாளிகளின் பிரிவில் நாலாயிரம் பேருக்கும், உள்நோயாளிகளின் பிரிவில் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதேபோல் மகப்பேறு மருத்துவமனை துறையில் ஒவ்வொரு மாதமும் சராசரியாக ஆயிரம் முதல் ஆயிரத்து இருநூறு வரை பிரசவங்கள் நடக்கிறது. அந்த அளவில் நடப்பாண்டில் தற்போது ஒன்பதாயிரத்து நூற்று இருபத்தெட்டு பிரசவங்கள் நடைபெற்றுள்ளது. அதில் நானூற்று ஐந்து பிரசவங்கள் சிக்கலான இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரசவம் பார்க்கப்பட்டுள்ளது. தி. மு. க. அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டிலுள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் அரசு மருத்துவமனையிலும் சேவைகள் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் பல்வேறு மருத்துவ திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த நிலை அந்த வகையில் தற்போது தனியாருக்கும் இணையாக பல்வேறு நவீன வசதியுடன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளின் கட்டண படுக்கை அறை வசதியான நோயாளிகள் பயன்படுத்திக் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுகுறித்து சேலம் அரசு மருத்துவர்கள் கூறியதாவது: அரசு மருத்துவமனைகளின் தனி அறைகள் கொண்ட சிகிச்சை என்பது தொடக்கத்தில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மட்டும் செயல்படுத்தப்பட்டு வந்தது. சென்னை போன்ற பெரு நகரங்களில் இருக்கும் இந்த வசதியை மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் விரிவுபடுத்தி வருகின்றனர். அதன்படி தற்போது கோவை, மதுரை, சேலத்தில் செயல்பட்டு வருகிறது. சேலம் அரசு மருத்துவமனையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பிரிவில் நான்காம் தளத்தில் தனியாருக்கு இணையாக பல்வேறு நவீன வசதிகளுடன் பத்து கட்டண படுக்கை அறைகள் உள்ளன. இந்த அறைகளில் நோயாளிகளுக்கு தனி படுக்கை, உதவியாளர்களுக்கு தனி படுக்கை, லாக்கர், உணவு அருந்த டேபிள், சேர், டிவி, மின்விசிறி, ஏசி, வாட்டர் ஹீட்டர், தனி கழிவறை உள்ளிட்ட வசதிகளுடன் சிறப்பு கட்டண சிகிச்சை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. சாதாரண தனி அறைக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரத்து இருநூறு, சொகுசு அறைக்கு நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரம் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறைந்த கட்டணத்தில் தனியாருக்கு இணையாக பல்வேறு வசதிகளுடன் செயல்பட்டு வரும் இந்த சேவையை பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த மாதத்தில் பன்னிரண்டு பேரும், தற்போது ஐந்து பேரும் இந்த கட்டண படுக்கை வசதிகளுடன் கூடிய அறைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு மருத்துவர்கள் கூறினார்கள். நன்றி.